வணக்கம் நண்பர்களே, Atman Tech சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நம்ம இப்போ இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தட்கல் ரயில் டிக்கெட் முன்பதிவு வசதி பற்றி பார்க்க போறோம். I R C T C ரயிலில் தட்கல் டிக்கெட் புக் பண்ணியும் சீட்டு கிடைக்கவில்லையா? இனி அந்த பிரச்சனை இருக்காது. தட்கல் டிக்கெட் முன்பதிவில் மோசடி செய்வதற்காக பயன்படுத்தப்பட்ட சுமார் இரண்டரை கோடி போலி பயனர் கணக்குகளை I R C T C நிறுவனம் முடக்கியுள்ளது. ரயிலில் அவசரமாக பயணங்களை திட்டமிடுவோருக்கு உதவுவதற்காக தட்கல் முறை அறிமுகம் செய்யப்பட்டது. அதாவது நாள்தோறும் காலை பத்து மணிக்கு தட்கல் முறையில் டிக்கெட்களை பெற முடியும். ஆனால் கடந்த சில நாட்களாக தட்கல் முறையில் டிக்கெட்களை முன்பதிவு செய்வது கிட்டத்தட்ட சாத்தியமற்ற நிலைக்கு தள்ளப்பட்டது. மேலும் தட்கல் முன்பதிவு தொடங்கிய ஒரு சில நொடிகளில் I R C T C இணையதளம் முடங்குவதுடன் அனைத்து டிக்கெட்களும் விற்று தீர்ந்தன. ஆனால் பயண முகவர்களிடம் சென்றால் தட்கல் மூலம் டிக்கெட் கிடைக்கும் வாய்ப்பு இருந்து வந்தது. இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் எழுந்த நிலையில் ரயில்வே அமைச்சகத்துடன் இணைந்து I R C T C தீவிர விசாரணை மேற்கொண்டது. அதில் கடந்த ஜனவரி முதல் மே மாதம் வரை தட்கல் முன்பதிவு தொடங்கிய ஒரு சில நொடிகளில் இரண்டு லட்சத்து தொன்னூறாயிரம் பரிவர்த்தனைகள் நடந்திருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் இரண்டரை கோடி பயனர் கணக்குகள் போலியானவை என்பதை உறுதி செய்து I R C T C முடக்கியது. மேலும் இருபது லட்சம் கணக்குகள் மறுமதிப்பீடு செய்யப்பட்டு வருவதாகவும் ஆறாயிரத்தி எட்நூறு போலி இணையதளங்கள் குறித்து தேசிய சைபர் குற்றப்பிரிவில் புகார் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் I R C T C விளக்கம் அளித்துள்ளது.